பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே இந்த நாளில் கலந்து கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார் இந்த நாளுக்குரிய கிருபியை தருவார் இந்த நாளுக்குண்டான அபிஷேகத்தை தருவார் இந்த நாள் உங்களை கொண்டு செய்கிற காரியத்தை உங்களை கொண்டு செய்து முடிப்பார் இந்த நாளில் உங்களுக்கு செய்ய வேண்டியதையும் கர்த்தர் கொண்டு வந்து தருவார் இந்த நாளில் சத்துருடைய தந்திரங்கள் திட்டங்களை கர்த்தர் உடைத்து ஜெயம் கொடுப்பாராக இந்த காலையில் கால ஜபத்தில் கலந்து கொள்ளுகிறவங்க மேலே விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் வைப்பாராக இயேசுவின் நாமத்தினாலே பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே ரேல் பல்ப ரோ கபோ ரபல் கமா சியா ரே மமா சிபராடல்யா கடகா துடபு ர රදිනික් කමන සදුනිි මන්තුು රබ ලදිි නික්කදුන් කඩා දුර බලදියන්තර ಲැල් බබා සෙක්್ෙ බේ රකුදන් මනාශයා කරා. රීබදන මන්තුඩ බෞ ියන්ද ලකදැන්මනනි මාශයක් කරබෝ. ரேබබෞ සෙක්කෙ බියම්ද ලදන්මනමා ಶන්තු ලිබි කදුරබ රගදයා. රීබලබා ශන්තු ලදනම කබල් කර දියම්ත රखෙදෙන්මනේ. මැල්කු රබන් කරබ දුඩබලා ශම්තු රදුනික් කදුනමා. சிராக்கா தேங்க் உங்கள் இருதயத்தின் சஞ்சலத்தை மாற்றுகிறவர் தேங்க் யூ உங்கள் ஆத்து மக்களின் ஆலோசனைகளுக்கு பதில் கொடுக்கிறவர் சத்திர்கள் உங்கள் மேல் உங்களை உயர்த்தாதபடிக்கு இந்த நாளில் உங்களை ஜெயமெடுக்க செய்கிறவர் மேல்கு போர பல்கனா துடபலியர் கதுரப லதுடபா தமக்கு செவி கொடுக்கிறவர்களுக்கு நித்ரையை கொடுக்கிறவர் சமாதானத்தை கொடுக்கிறவர் மரண நித்திரை அடையாதபடிக்கு கண்களை தெளிவாக்குகிற கர்த்தர் மலஹா ஷியாந்த ரதுனி கதுனமா ஷம்து லபோரா லோரா கியாந்த ரதனா இந்த நாளில் சத்ரு உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு காப்பார் லேபோ ரோக்கோ டெல்பி ரியு கப ரபா பகைஞருடைய பழிச்சொல் நிபச்சொல் ஒன்றும் உங்களை வராதபடிக்கு காப்பார் ரேகே நான் தி அந்த ரபா கத்துடபா நீங்கள் படுகிற பாடுகளை கண்டு சத்ரு களி கூறாதபடிக்கு தேவன் உங்கள் தலையை உயர்த்தி வைப்பாராக லேபபோ ரகனே மல்கமன் கணா சி டா குடப ரதினிக் கபல்கரபோ ரிபபா ரியந்த ரபலபா கத்துடப ரதுணமா ரி அந்துட கியக்கரப இந்த நாளில் சத்ருவை மேற்கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை தருகிறார் பிசாசை மேற்கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை தருகிறார் கட்டுகளை உடைக்கிற ஒரு அபிஷேகத்தை தருகிறார் வியாதியை முறிக்கிற ஒரு அபிஷேகத்தை தருகிறார் யார் யார் பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிறீர்களோ இந்த ஜெவத்தில் கலந்து கொள்ளும் பொழுதே ஒரு அக்கினி பாய்கிறது கத்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார் பெற்றுக்கொள் மகளே ரீமமா சந்த லதுனி கதுரபர் யந்தர் ரபிகா அதியா ரே பி கி கதுபா கத்தர் செய்கிற நன்மைகளை இந்த நாளில் கண்டு புதுப்பாட்டை பாடுகிற ஒரு அபிஷேகத்தை வைப்பாராக ரேபபா கரல துரிபி யம் தரபல சதுடா ரீமனா சதனி கதுரபல தடப க துடப சிறுமைப்பட்ட உங்களுக்கு என் தேவனந்தன் நாளில் அடைக்கலமாய் இருப்பார் தங்குலா ரே ஹா ஷிடா க துடபா க

ரியந்த ரிபலே மனோ குடபலா தியந்த ரதுனா ரிபபோ சந்துரபா வியாதியோடு பெலத்தோடு கலந்து கொள்ளுகிறவங்க மேலே அக்கினி பாய்கிறது பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் பெலனாய் பலபா ரி கடபலா துடபலா திடாக்கா துடபலா தியாந்தரவாக்கா துடபா நேர்த்தியான இடங்களில் உங்களுக்கு ஒரு பங்கை வைத்திருக்கிறார் மகளை பெற்றுக்கொள்ளுங்கள் ரிபாலா தியாந்தரபா சிறப்பான சுதந்திரத்தை உண்டு என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் ಖಡನ್ಖರಬಲ ರಿಯಾಂತರಭೋ ಲೇಬಭೋ ಸಂತ ರಧುನಮ ಶಂಥುರಿ ಭಿ ಖದುರಭ ತೈಕುಲ ರಧಿನಿ ಶಬಲ್ಕರಬಲ ದುರಿಬಿ ಕದುರಬ ಕದುರಬರಬಿ ಕದುರಬ ರಿಬಲ ಸೇಠಿ ನಿ ಮಾಂಖಲ ಹಸಿ ನ ಮಾಧುರಬರಭ ರೇಬಮ ಕಲ್ಕರ ದುರಿಬಿ ಅಂಥುಲ ಗಧನ್ಮನಮ ಸಂತುರಭ ರಿಬಲ ಖತಿರಭ ಕಮನ ஷவ நம ஷவரபா கதுடபல தியாக்கரா லேல்பர்யந்த ரபோ கதுல தியூதும ஷந்துரபிகவரபா எங்கள் ஆத்துமாக்களை பாதாளத்தில் விடாதபடிக்கு பரிசுத்தலத்தையும் தாண்டி மகாபரிசுத்தலத்தியத்துக்குள் பிரவேசிக்கிற சலாக்கியத்தை எங்களுக்கு தந்தவியரே உமக்கு ஸ்தோத்திர மல கடோன் குடபா ரெபிகா தைரியமாய் கிருபாசன தண்டிலே சேரக்கூடிய பாக்கியத்தை தந்தவரே ரபில குடபலா தியம்த ரபக்க துடபா இந்த நாளில் ஜெய மலோஹா ஷியாக்கரா இந்த நாளில் விடுதலை பலோகா துடபா உங்களுக்கு வரவேண்டிய அமௌண்ட் வருது ரீமானா சந்து ரதுடா தடைகளை உடை தெரிகிறார் கபோலா துடபா மலட்டு கர்ப்பங்கள் திறக்கிறது லே ஷே ரபா ஜாயின்ட் பெயின்ஸ் எல்லாம் நீக்கி போடுகிறார் ரி ஹதின் கனமா துடபா நேற்று இரவு முழுதும் தூங்காமல் இருந்திருப்பீர்களானால் இன்றைக்கு நல்ல உறக்கத்தை கட்டளையிடும்படி தூக்கத்தை தடை பண்ண சத்துரை முறிக்கிறார் சுடபர் ரகதினி கதுடபல் அதினமா ಅಡಕಿಯ ಅಡಿತ ತೀರ್ ಷಿ ಕಬಾಲ ಕದವೆ ತಾರ್ ರಿನಿ ಕದುಡಬಲ ಕಲಾ ಕುಡಿದೈಕುಳ ಕು ಸಮಾದಾನ ಕೊಡುಕಾರ್ ಶಗದಿನಿ ಕದುನಮ ಆವಿಗಳೆ ಕೇಡುಕ ಲೋಬ ವರಟುಗಾರ್ ಲೋಪ ರಾ ಕಡಾ ದುನ್ಮಿನೇ ಶಬನ್ ಕಣ ದುಡೋಬೌ ಕೋ ಸೇಕೆ ಮೇಲ್ಕೇ ರಮನ್ ಶಿಡಾ ತಿಡಬೋ ದಿನಿ ಕದುನಮ ಸಗದನ ಕಡಗಲಾ ದೋ ஹெல்பிர தீக்கன்ம நான் துடபர் அதினி கந்தரப லேபரப ஆலோசனைகளை தந்து நிற ஆலோசனைகளை நிறைவேற்றுகிறவர் மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர் ஆலோசனைகளை தருகிறவர் லௌகர கத்திரகல கிடபலவ அரியாந்தரபா விகல்பரா துராக்க திராக்கா திடேமே ரேகமா சியோகுரபா சேகே கல்கனா துரபரா தியா லேகப சந்தூர் அதன் கெனமா சியோகடபுலா துடோ ரே பபாக்கா துடபிரியந்த லபா ஷியாக்கரா ಲಂಕನ ದುರ್ಕರಬ ಸೀಖರಬಲ ದುರಬಲ ಸಂಡ ಲಹಡೆ ಬನ್ಕೋ ರಗಲ್ಕನಾಡಬಾ ಸಿಆತ ಲೇಖೆದನ್ ಕುರಬ ಸಂದೂರಿ ಮನಮ ಸಂದಡ நீ கந்தூரது மனவா சந்தேலகன் கிடபலோ சந்துடவா உங்க ஒரு அபிஷேக தைலத்தை கத்தர் ஊற்றிக்கொண்டே வருகிறார் பெற்றுக்கொள் மகளை பெற்றுக்கொள்ளுங்கள் மகளே மகளை உங்கள் கால்களை மான் கால்களை போல கத்தர் பலப்படுத்துகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் மகனே மகளே கலபர் கடகனா துடபரா சந்துடபா ரேபோ கோல் பரகதி மலோர் கரணமா பலோ தினங்க ரவலோ ருது ருவி சந்துடபா ரீபபா பாபா சேக்கே தியந்த ரவலபா தயனமா ரிதி கரமா லதுடபா ரஹதனா ஹாலே லூயா ரஜினி கதுல் பரா சேக்கே தங்கி உள்ளார் கரத்தை வைத்து சுகத்தை கொடுக்கிறார் கரத்தை வைத்து பலனை கொடுக்கிறார் இந்த காலை வேளையில் கலந்து கொள்ளுக்கிற உங்கள் மேல் கர்த்தருடைய கரம் தொடுகிறதைப் பார்க்கிறேன் பெற்றுக்கொள்ளுங்கள் அற்புதத்தை சிபிகா கா துடபா பெற்றுக்கொள்ளுங்கள் அவருடைய பிரசன்னத்தினால் இப்பொழுது உங்களை நிரப்பிக்கொண்டு வருகிறார் லோ ரஹன் கனா சிடா திடா துடா கிடா கடன் ஒவ்வொருத்தரையும் கத்தர் விலையேற பெற்ற அபிஷேகத்தால் நிரப்புகிறார் கணுக்கள் அளவல்ல முழங்கள் அளவல்ல இடுப்பளவல்ல நீச்சலால கொண்டு போற ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறார் தூரபதினி கதூ நீபால் குறவா ரீபாலா தூரபனா தியா தூடகதனமா சந்தூட பல் கரபலா தியா லேட்டென் குடோபு ரோகல் பரன் குபல் கரபு சிகரதன் கடா மே கதன் கனா துடவக்க திடல துடவர தினி கபுரா ரீபலோ சந்தடக தின்கனமா சிகதனா ரூகல் பரது நிமி சபலவக்க துடவரபா ஹாலே லூய ரதுனி கதுனா கதல்கரா ரேபுவு சந்து ரிதில்கரபா சதுடவா புதிய காரியத்தை இன்றைக்கு செய்ய போகிறீர் பரலா ஷகலக துடபா மாத்திர மருந்து ஹாஸ்பிட்டல் மெடிசன் டேப்லெட்டை கேன்சல் பண்ணி போடுகிறார் நல்ல சுகம் ஆரோக்கியத்தை கத்தர் எழுதுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினால் லோ டபலா தீடால் அகுதினி சந்துடவா இரவில் உங்கா உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோக்கியும் மத்தியானத்தில் பாலாக்கும் சங்காரத்துக்கும் ஏன் கத்தர் உங்களை விளக்கி காக்கிறதை நான் பார்க்கிறேன் பெற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் லஹர்கரா சிடா கத்துடபா ரெகல் கெடபரா ஷடுரவா ரீபபா சந்தோ டகன் கனமா

கைகூடி வரும்படிக்கு கத்தர் தடைகளை உட்டைத்து கத்தர் செய்கிற அற்புதத்தை சொந்த கண்கள் காண்கிற நாள் இந்த நாள் என்று கத்தர் டிக்ளேர் பண்ணுகிறார் நல்ல வாய்களை திறந்து ஜபி மகளே ஜபி மகனே இந்த காலை வெளியில் ஒரு ஜப ஆவிய கத்தர் ஊற்றி கொண்டே வருகிறார் லீ கதன் கடா துடபல் அபௌக்கா மேகல் புரோதுன்மனம சந்துடிவி கதுடபல்ல கரா வீடன் கூரா சேகே மேஹன் கே ரபல் கோ ராகதன் கனகதனமா ஷபா கபா லபா ரபதனமோ சேகே

கென் மரோக்கோ கரா சதுனம்மா கதுனம்மா ஷகதினி விசேஷித்த ஞானத்தை கத்தர் கொடுக்கிறார் ஒரு ஞானத்தின் ஆவி ஊற்றுகிறார் அறிவின் ஆவி ஊற்றுகிறார் பலத்தின் ஆவி ஊற்றுகிறார் ஆலோசனை அருளும் ஆவி ஊற்றுகிறார் உற்சாகத்தின் ஆவி ஊற்றுகிறார் பலத்த காற்றடிக்கிற முழக்கத்தின் போல் வானத்திலிருந்து ஒரு உழக்கம் உண்டாகி நீங்கள் உட்கார்ந்திருக்கிற இடத்தை கத்த நிரப்பும்படிக்கு இப்பொழுதே ஒரு அக்கினி அபிஷேகம் புறப்பட்டு வருகிறதை நான் பார்க்கிறேன் மகளை வரபலா சதுடபா எல்லா ஜாயின்ஸ் பெயின்ஸ் எல்லாம் மாறுகிறது உங்கள் எலும்புகளை கத்தர் வெண்கலமாய் மாற்றுகிறார் ரே கோபோலா துடபலா லேபனா ரகதினி கதுன்மனா சந்துடவா எல்லா மூச்சடைப்புகள் எல்லா இறுதி துடிப்புகள் எல்லா படபடப்புகளை கத்தர் இப்பொழுது உயித்து போட்டு கத்தர் பூரண பலனையும் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் வர பண்ணுகிற கத்தருடைய கரத்தை தைக்குள்ளார் ரகதினி கவல துடவா காணும்படிக்கு இப்பொழுது அபிஷேகத்தை ஊற்றுகிறார் ரபா கமல் குறை விடை கண்டு லடனா சிகனா துடனமா சகதினி கபல துடங்கரா லேவரு சந்தே ரகதன்ம நமௌ டிடாக்கா துடபலாக்கா திடண்ட ரகதினி கதுடா லேபனமா சந்து டகல் வரவா ஷம கத்துடபலமு ரேபிரே கத்துடபா கத்த தர வாஷில பேசு மகனை பேசு மகளை விட்டுக்கொடி விட்டுக்கொடி இப்பொழுது கத்தர் உங்களை நிரப்பிக்கொண்டே வருகிறார் ஒரு விசேஷித் அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் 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 இந்தியாவின் சாரப்பில் இந்தியாவின் சாரப்பில் இந்தியாவ்ன் வென்றுகொண்கியூர்ப்ப்புகுகும்கும பிரகதன்வனா சந்துடகல் வரவா சதுர்வி கதுரவா குட்டப்பட்ட கதவுகள் திறக்கப்படுகிறது லோதனா கரக்கா துடவி கேட்டில் ரொகுல் போஸ் சேகே பொரோ கபார் கரா தினாக்கா துடவா ராதினி கந்து லதுனி சந்து லிபிக்கவோ கொஞ்ச நேரம் தேவனுடைய சமூகத்தில் உங்களை அனல் முட்டி அந்நிய பாஷையில் ஜபிக்கும் பொழுது இந்த நாள் முழுதும் சாத்தானுடைய மண்டலத்தில் உங்களை குறித்து உங்கள் வீட்டை குறித்து உங்கள் பிள்ளைகளை குறித்து எல்லைகளை உங்கள் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை குறித்து எல்லைகளை குறித்து எந்த சத்து கை வைக்க நினைக்கிறானோ பொழுது அவன் கைகளை கத்தர் உட்டைத்துப் போடுகிறார் உன் பிள்ளைகளை காப்பார் பிள்ளைகளின் பிள்ளைகளை காப்பார் முழு குடும்பத்தை வேலி அடைப்பார் தடைகளை உட்டைப்பார் கோர்ட்கேசுக்கு கத்தர் உனக்காடுவார் உனக்காய் யுத்தம் பண்ணுவார் உனக்காய் ஜெயம் கொடுப்பார்வல சித கத்துடவன் கேரவோ கோ கந்துடபல கருதுருவி சந்துரவா உடைந்து போனதெல்லாம் திரும்ப கட்டப்படுகிற நாள் பிரிந்ததெல்லாம் ஒன்று சேர்க்கப்படுகிற நாள் இல்லாதவைகள் இருக்கிறவைகளை மாறுகிறன் நாள் கனவீனப்பட்ட இடத்தில் தலை உயர்த்துகிற நாள் கனப்படுத்துகிற நாள் வெட்டத்துக்கு பதிலாக ரெட்டத்தலையான பலனை

கல்கனா தீர்க்கனிவாசியாந்து ரோபலா நேமனா கன்கி டகல் குரபோ சிவாந்த ரகதி ஹல்வ ரோகதின் கனமோ ஷிடக்க துடபில் அந்த ரகதி நீ நே வர்க்கனா துரபலா சிதன்கரா துரபி கந்தரவி சந்துடபா லேபபோக்கு டெல்பி ரகது கவல் கரபோ சகதனா துடபலக்கா திடுபிரா திடகனமே சகதின் வரி லோரக்கா திடோரபாக்கா டீலகதன் கனா ரதுனி கதுனி கதுனி கவன்கரா சிலோ கதுனவா சதுரிபி ರದುರಬಲಿಕೋಗದು ನಿಮಿ ಕದುಲ್ ಬುರೋ ರಾಘ

செய்கிற அற்புதத்தை உங்கள் காதுகள் கேட்கிற நாள் கண்கள் காண்கிற நாள் உங்கள் கைகள் சுதந்தரிக்கிற நாள் கால்கள் கால் எடுத்து வைக்கிற நாள் உங்கள் நாவு சாட்சி சொல்லுகிற நாள் என்று கத்த திருவிழம் பற்றுகிற வார்த்தை அப்படியே பலிக்கட்டும் நடக்கட்டும் ஒரு விசேஷித்த ஜபாவி கத்த ஊற்றுக்கொண்டே வருகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் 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 கொள்ளுங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் ரவலா கடலா துடபலபோ கத்த தர பாஷையில பேசும் மகனை இப்பொழுதே ஒரு பர்ஷுத்தாவின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார் கலந்து கொள்ளுகிற உங்க மேல ஒரு அக்கினியை போடுகிறார் அக்கினியை போடுகிறார் அக்கினி போடுகிறார் நீங்கள் ஜபித்தால் வியாதி சுகமாக நீ ஜெமித்தால் வியாதி சுகமாகும் நீங்கள் ஜெமித்தால் கட்டுகள் உடையும் நீங்கள் ஜெமித்தால் சிறை எரிப்புகள் மாறும் யாருக்கு வேண்டும் அந்த அபிஷேகம் மைத்ததையும் உயிரோடு எழுப்புகிற அந்த வெளியிடப்பெற்ற அபிஷேகத்தை இப்பொழுது கட்டளவில் இருக்கிறார் கிருபையை ரஹ துடபலா சிடா க துடவா லே கல்பரா துரபலா சந்தூரிபி கதுடபா கதன் கடவல துடபரா தியல்கரா ரஹதன் கே ரபோ சந்து சந்தே லஹதனிமா கோ துடபு ரேபபோ கேல்கு ரகல்கரா சிரா ರೋಕನ್ವನ ಸಗದಿಲಿ ಕದುರವ ಶಂದುರವಲ್ ಬರ ಕತ್ತಿಡಲ್ ಕರ ದುಡಬರ ಕಂಟು ಮಡನ್ನಮೋ ಸಂತೆ ಲಹನ ದೇ ಕದನ್ ಕಡು ನೀ ಮಾರ್ಕ್ರವ ಲೋಡುದಿರಿಬಿ ಕಂತುರಿಬಿ ಶಂತುರವ ಲೇಬಲ ಕೋತ್ತಲ ಬಂದಲ ಬಿಖಲ ಲಹನ ಸೇಖಡ ಗದುನ್ಕರ ಗದಿನಿ ಕದುರ ದುರಬನ ಶಂತು ರಿಬಿಲ ಕತ್ತಿಡ ಗದಿನಿ ರಗುದಿನಿ ಕದುರಬಲ ಸಂದುರಬಲ ಸಿಬಾಲ ಗದು ನಮ ಕಡಲೊಗದಿನಿ ಕಂತುಡಬಲ ಕಟ್ಟಿಡೋ ರಾಕನ್ಕ ಟಕನ ಕೆಡಹನೆ ಕೆಂಟು ಮಲಬನಾ ಸಿಯಾಂತ ರಗದೀನ್ ಕೆಡಾಕು ಡಂತ தலகது நமங்க டபலக்கிய நியமன கதுன கதன்கர கதுதிビニ சகதனிகந்தத கந்ததப ரேகபல குடவில கதன்கனமா சதுதிவி انتரகதனமனலகதினி கதுதோ சகதன்கரா சிடோலகதுன மர்க்கவக்க தடாபக்க தடாக்க தடாபக்க மர்க்க தல்கவோக்க ரவினகல்வே ரேகதுர்கவோசியந்தரே லேபரோகவோ கதன்கரவாசியத் தடக்கத் தடாப ரகதினி கதுரவலகதிய கெடலவ ரிபக்கட

ಂ ෙන්ಕೆ ಡන් ಕನන් මන ಂතු ගන් මನ ಿಯන්ತರ. ುರ ಭಾಕ ತಿರಕ ತರ ಮನಿಯ දනි ಕබල් කරಬල දුಡ ಲේ ರගද್ ಮනම ಶತ್ತ ಿබි කದ ಪද ನತ ಮತ್ ಮಳಂ ತರ ರದද್ಕ ತ್ರ. ೀಕದಲ್ ವರ සිಿಹ್ಕ ල දුලಿබಿ ලಗද ಿಕನ ಂතු ಲ ್ ಮರವ සಂತು ರಭක්ಕತ್ತಿರ. ೇಲල්ು ರ ದන් ಮನ ෝ್ಷ කෙರෙබ. ರೀಭಭಾ ತು බ දನಿ ದುರ ಸಯන්ಂತರ ಹෙදනೆ. கிடன்மால்கரா பெற்று கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை அன்னிய பாஷையில் பேச பேச உங்க தலைமேல அக்கினி இறங்கி கொண்டே வருகிறது உங்க மேல ஒரு ஜப ஆவியை கத்தர் ஊற்றிக்கொண்டு ஊற்றிக்கொண்டு ஜப வீரனாய் வீராங்கனையாய் ஜப தூபமாய் உங்களை மாற்றி கொண்டு வருகிறதை நான் பார்க்கிறேன் லோகோ லோகா குரவ சந்து ரதுரபிரீபது ರಿಬಕ್ಕ ಠೋಲ್ ಬರ ಕೋತೆಡ ಸಿಗ ತುಡಬನ್ ಕಡಬಲ ದಿಡಕ್ಕ ತುಡಬರು ಕಲ್ಬ ರಗದಿನಿ ಕದು ನಮ ಬಾಬಾ ಬಂಟೇ ಕಡನ ತುಡಬಲ ದಿಯದ ಶಂತೂರಿ ಭಿ ಅಂದರೆ ಕರಬಲ ಸಂತು ಅಧನ್ಮನ ಸಂತು ರಗನು ಕೇಲಬನ ಕಲ್ಬುನ ಸಗುಧನ ಕರಗನ ದೇಖರ ದುಡಬಲ ಲಾದುನಿ ಕಂತು ರಬಲ್ಕ ಸೇಕ್ಕಿ ಭೋಕ ತುಡಬಕ್ಕ ದಿಗಧನ್ಮನಖ ತುಡಬಲಕ್ಕದನ್ಮಿನಿ ಲಾದು ನಮಃ ಶಬರ ಬಕ್ಕ ತುಡಬರ ಯಂದರೆ ಬೆಕ್ಕಿ ಲೋಧನ್ಮನಮ ಶಬಕ್ಕ ತುಡಬರ ದಿ ಯಾಕ್ಕರ

வைத்திய அந்த அபிஷேகம் இந்த நாள் முழுதும் நடத்தும் வைக்கப்பட்டு போக மாட்டீர்கள் ஜெயத்தோடு முடிக்க எல்லா விக்கிணத்துக்கும் விபக்கத்துக்கும் பெலவினத்துக்கும் கத்தனுங்களை நீங்களாக்கி விடுவித்து காத்து ஜெயத்தோடு தொடங்கி ஜெயத்தோடு முடிக்கிற நாளாய் மாற்றுவாராக பெற்றுக்கொள்ளுங்கள் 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 ரகதினி கவல் கரவா சந்துரா நீ பதன் கூனமா சந்தே லகன் கெடவு ரகல் கரவா ஷவ கவர் ரவா ரவதின்கனா துடவ ரோ கல்வனா துடவோ க லேதன்ம நம சதுனி கதுனம ரகலா கடகலோத்தை கேரளா சந்தூரி கதிரின் மனம் சிலர் சிங்கர் டேல் துரத்திய பக்கத்தில் நன்றி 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 ஒரே கீழத்தில் துரத்திய தினகரன் துரத்திய ஏமேன் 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 ஏமே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல்மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை செபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே